அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இப்பொழுது உலக அரசியலிலே பெரும் துயரம் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே கடும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போர் அண்டை நாடுகளை பெருமளவிலே பாதித்திருக்கின்றது. இலங்கையிலே கூட வீதிகளிலே பெட்ரோலுக்கு ரயிலில் நிற்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த உலக ஒழுங்கினுடைய மாற்றம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு துரும்பையும் ஆட்டி வைக்கக்கூடிய அளவிலே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதனாலே தான் சொல்வார்கள், அரசியலை நீ வெறுத்தால் நீ வெறுப்பவர்கள் அந்த அரசியலிலே வந்து உன்னை ஆள வேண்டி வரும் என்று. ஆகவே அனைத்து ஒரு ஒரு நாட்டினுடைய சாதாரண பிரஜைகள் அனைவருமே அரசியல் பற்றிய தெளிவாக்கத்தை தெளிவினை கொண்டிருக்க வேண்டும். இப்போ கிட்டத்தட்ட ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை தொடங்கின உடனேயே இவங்களும் இங்கே பெட்ரோலை பதுக்க வலிக்கிட்டாங்க. இலங்கை போன்ற எளிய நாடுகள், ஏழை நாடுகள், மூன்றாம் நிலை நாடுகள், கடன்கார நாடுகளிலே ஈரானுக்கு அங்கே ஒரு அடி விழுதுன்னா உடனே இங்கே பெட்ரோல் இல்லை, உடனடியாக பெட்ரோல் இல்லாம போயிடும். ஆனால் இந்த அரசாங்கம் அதை கேட்காது. ஊழலற்ற அரசாங்கம் என்று சொல்லிக்கொண்டு என்பிபி அரசாங்கம் சிங்கள மக்களினதும் தமிழ் மக்களினதும் அமோக வாக்கை பெற்று தங்களுடைய இந்த ஆட்சியினை ஊழலற்ற ஆட்சி, கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வாசகங்களினூடாக ஒரு மாய வித்தையை காட்டி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் அங்கேயும் நடக்கிற ஈரான், அப்போ ஈரானில் பிரச்சனைன்னு சொன்னால் ஈரான் தான் நேரே கொண்டு பெட்ரோலை ஊத்துறது மாதிரி உடனடியாக எல்லாரையும் பெட்ரோலின் விலையை அதிகரிப்பதும் வீதிகளிலே இருப்பதுமாக லைனில் நிற்பதுமாக இங்கே இலங்கை போன்ற நாடுகளிலே அது ஒரு வேடிக்கையானதாக மாறிவிட்டது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். உலக அரசியலிலே இன்று என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது எங்களுக்கு தெரியும். உலகத்திலே வந்து ஒரு சக்தி மிக்க நாடு, ஒரு போலீஸ்கார நாடு, ஒரு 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 முதலாளி போலீஸ்காரன் என்று சொன்னால் நாங்கள் அமெரிக்காவைத்தான் பார்ப்போம். அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தின் மீது அடிவிழுத்தக்கூடிய, தன்னுடைய பொருளாதாரம் அடிபட்டு போகக்கூடிய அளவிலே தன்னை மதிக்காமல், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்காமல் எந்த நாடு சுதந்திரமாக இயங்குகின்றதோ அல்ல எந்த அமைப்பு இயங்குகின்றதோ அதனை அழிப்பதிலே வந்து அமெரிக்கா மிகவும் கவனமாக இருக்கும். ஆனால் அமெரிக்காவினுடைய ராஜதந்திரம் என்னென்றால் நேரடியாக மோதாமல் இன்னும் ஒரு நாட்டை வைத்து அமெரிக்கா மோதும். இந்த வேலையைத்தான் ரஷ்யா உக்ரைன் போரிலே அமெரிக்கா செய்தது. உக்ரைனுக்கு அதிகளவான பணத்தினை கொடுத்து, ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யாவுடன் மோதச் செய்தது. இது இந்த தந்திரம் என்பது, மோதல் தந்திரம் என்பது, யுத்த தந்திர நடவடிக்கை என்பது அமெரிக்காவுக்கு வந்து இது இப்போ வந்த விடயங்கள் அல்ல. இது இரண்டாம் உலக மகா யுத்த காலத்திலேயே நடைபெற்றது. குறிப்பாக இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் வந்து ரஷ்யா தான் ஹிட்லருடைய அழிவுக்கும் ஜேர்மனுடைய தோல்விக்கும் காரணம். அது எங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்போ ஜேர்மன் அழிந்து போகிறது, ஹிட்லர் அழிந்து போகிறார். இந்த சூழ்நிலையில் வந்து இந்த இரண்டாம் உலக மகா யுத்தத்தை செய்த பல நாடுகள் வந்து ஜேர்மனுக்குள் நுழைந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை, ஆயுதங்களை களவாடினார்கள். ஆனால் அமெரிக்கா செய்த விடயம் என்னென்று சொன்னால், அந்த இரண்டாம் உலக மகாயுத்தத்தில் ஹிட்லருக்கு அருகிலே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளைத்தான் பிடித்து கொண்டு சென்றார்கள். ஹிட்லருக்கு அருகிலே இருந்த விஞ்ஞானிகளினுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு சார்ந்த அந்த ஆயுதங்கள் செய்யக்கூடிய அந்த அது சார்ந்த நூல்களையும் தகவல்களையும் திரட்டி கொண்டு போனார். அன்றிலிருந்து அமெரிக்காவினுடைய எழுச்சி வீழ்த்த முடியாத ஒன்றாக அமைந்து விட்டது. அப்போ சொத்துக்களையும் ஆயுதங்களையும் தளவாடங்களையும் களவாடினவர்கள், ஜெர்மனுக்கு நுழைந்தவர்கள் எதுவுமே செய்ய முடியாத ஒன்றாக மாறிவிட்டார். அப்போ ஜேர்மனிலே ஹிட்லருடைய அந்த அறிவாளிகளான அந்த விஞ்ஞானிகளினுடைய தந்திரங்களை களவாடிய அமெரிக்கா அன்றிலிருந்து மிகப்பெரிய ஒரு நாடாக உருவெடுத்தது. அப்போ உலக ஒழுங்கினை தீர்மானிக்கிற ஒரு நாடாக அமெரிக்கா இருந்தது. சம நேரத்தில் ரஷ்யாவும் ஒரு பெரிய ஒரு நாடாக வளர்ந்து வர்ற நேரத்தில் ரஷ்யாவை ரெண்டு துண்டங்களாக உடைக்க வேண்டும் என்று பல சூழ்ச்சிகளை அமெரிக்கா வகுத்தது. உண்மையில் ரஷ்யாவும் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாடாக, எல்லாவற்றிலுமே சிறந்த நாடாக ரஷ்யா வளர்ந்து வருகின்றது. அப்போ ரஷ்யாவை ஏதோ ஒரு வகையில் வெளுத்த வேண்டும் என்பதற்காக உக்ரைனை கொண்டு ரஷ்யாவை தாக்கியது அமெரிக்கா. ஒரு முறை விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவினுடைய தலைவர் அவர்கள் வானத்தில் பறந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரே நேரத்தில் 1500 ட்ரோன்களை உக்ரைன் ஏவியது ரஷ்யா தலைவரை விளாடிமிர் புட்டினை கொல்வதற்காக. அது ஏவப்பட்ட சம நேரத்திலே ரஷ்யாவினுடைய வான்படைகள் அதை சுக்குநூறாக்கியது. அதிலே ஒரு ட்ரோன் தாக்குதல் அந்த புட்டினுடைய விமானத்தில் ஒரு மூலையில் தட்டிட்டு போயிருந்தாலும் இன்றைக்கு ரஷ்யாவின் நிலைமை தலைகீழாக போயிருக்கும். எனவே உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்தம் என்பது இப்பொழுது நடந்தது அல்ல. அந்த நாட்டினுடைய தலைவரை போடுவதற்காக அமெரிக்கா பலவேறு முயற்சிகளை செய்தது. அப்ப அந்த அமெரிக்காவினுடைய அந்த தாக்குதல் இங்கே நகர்த்தப்படுது. எங்கே என்று சொன்னால் இஸ்ரேலை வச்சு ஈரானை தாக்குதல். அப்ப இதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறன்னு சொன்னால் அமெரிக்கா தான் இருக்கிறது. பல ஆயுதங்களை கொடுத்து உதவுவதாக இருக்கலாம், பணத்தினை கொடுத்து உதவுவதாக இருக்கலாம், அல்லது போர் நுட்பங்களை வெளிப்படுத்தலை செய்வதாக இருக்கலாம். இதுக்கு பின்னால் அமெரிக்கா தான் இருக்கின்றது. அப்ப இதில் இஸ்ரேல் என்று சொன்னால் ஈரானுடைய அணு ஆயுத உற்பத்திகளை அழிப்பதை நோக்கமாக கொண்டு தான் இந்த யுத்தத்தை தொடர்ந்தது.
உதாரணமாக அமெரிக்காவிடம் இருக்கலாம் அணு ஆயுதம், அல்லது ரஷ்யாவிடம் இருக்கலாம் அணு ஆயுதம், ஆனால் இந்த ஈரானிடம் இருக்கக்கூடாது. இதுதான் இவனுடைய கோட்பாடு. இதற்கு முன்னர் ஈராக்கை தாக்கியது அமெரிக்கா. அப்பொழுது சதாம் ஹுசைன் வந்து ஈராக்கினுடைய தலைவராக ஆட்சி செய்திருந்தார். அடிநிலை மக்களினுடைய விருப்பத்துக்குரிய தலைவனாக அந்த நாட்டை நிமித்தி கொண்டு வந்தவர் சதாம் ஹுசைன். அங்கே வந்து சர்வதேச போர் விதிமுறைக்கு மாறான அணு ஆயுதங்கள், நச்சு ஆயுதங்கள் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது என்று பொய்யான ஒரு கதையை உருவாக்கி அங்கே சதாம் ஹுசைனை பிடித்து தூக்கிலே போட்ட வரலாறுகள் எல்லாம், சோகமான வரலாறுகளை எல்லாம் அமெரிக்கா நிறைவேற்றியது. ஆகவே அமெரிக்காவினுடைய இந்த குள்ள நரித்தனம் என்பது எல்லா நாடுகளிலேயும் இருக்கிறதை போல இப்பொழுது இஸ்ரேலையும் வைத்து ஈரானை தாக்குகின்றது. இதுதான் அதனுடைய அடிப்படை. யுத்தத்தினுடைய அடிப்படை வந்து ஈரான் வந்து அணு ஆயுத உற்பத்தியை, அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடாது, செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட 3000 விஞ்ஞானிகளை கொண்டு ரகசியமான நிலக்கீழ் பங்கர்களிலே சுரங்கத்திலே 3000 விஞ்ஞானிகளை கொண்டு அணு ஆயுத உற்பத்திகள் இப்பொழுது இந்த நான் கதைக்கிற இந்த நேரத்திலேயும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் வந்து இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளும் மொசாட் போன்ற புலனாய்வு அமைப்புகளும் இஸ்ரேல் போன்றவருடைய தாக்குதலும் தான். இன்றைக்கு நாங்கள் சினைப்பர் தாக்குதல் என்று சொல்லுவோம், அல்லது காரில் பொருத்திய துப்பாக்கி, காரில் ஒரு அழகு சாதனம் போல, அல்லது காரில் ஒரு கண்ணாடி போல தான் இருக்கும், அல்லது காரில் ஒரு லைட் எரிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு இலகுவாக விளங்கக்கூடிய மாதிரி சொன்னால் ஒரு சூச்சத்தை சுழண்டு சுழண்டு சுட்டெரிக்கும், எல்லா இடம் தானாக இயங்கி எல்லா இடம் சுடும். நாங்கள் இதை பற்றி இந்த விடயத்தை விளங்கி கொள்ள வேணுமென்றால் ஆங்கில படம் ஜேம்ஸ் பேண்டினுடைய படங்களை பார்த்தா எங்களுக்கு விளங்கும். அப்போ இஸ்ரேலினுடைய புலனாய்வு அமைப்புகள் ஈரானுக்குள்ள ஊடுருவி நீண்ட காலமாக புலனாய்வு நடவடிக்கைகளை செய்து அங்கே விஞ்ஞானிகள் என்று சந்தேகப்படக்கூடியவர்கள், ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் இராணுவத்தினர் என்று சந்தேகப்படக்கூடியவர்களை 1 2 4 9 10 15 என்று 100 நூற்றுக்கணக்கானவர்களை மாறி மாறி போட்டு தள்ளி கொண்டிருந்தார்கள். ஈரானியர்கள் எங்கெங்கெல்லாம் போகிறார்கள், படிக்கிறார்கள், ஆயுத இராணுவ சாலையில் படிக்கிறார்கள், பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள், எல்லா தகவலும் என்பது எல்லா அனைவரையும் போட்டு தள்ளியிருந்தார்கள். அதாவது ஜேம்ஸ் பாண்டின் ஆங்கில படங்களில் வார அந்த முறை தான். ஸ்னைப்பர் தாக்குதல், கார் துப்பாக்கி தாக்குதல், தானிய துப்பாக்கி ட்ரோனை வச்சு கொல்றது, இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிற பொழுது இப்போ ஈராக் போன்ற நாடுகளை சதாம் ஹுசேன் போன்ற தூக்கு தண்டனை கொடுத்தவன், இப்படி ஒசாமா பின்லேடன் கொல்லப்பட்டவன், இப்படி நிறைய விடயங்கள். அதாவது அமெரிக்கா வந்து இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிரான ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், ஈராக்கை தாக்கியது இப்பொழுது ஈரான்.
இப்போ இஸ்ரேலை வைத்து சிரியாவில் தாக்குதல் நடைபெற்றது, காசா, வேறு வேறு நாடுகள் எல்லாம் தாக்குதல் நடந்தது. ஏழு எளிய நாடுகளெல்லாம் அடிக்கிறதா நீ என்ற பேர். ஆனால் அதே முழுமையாக முடிய இல்லை. இப்போ அமெரிக்கா உக்ரைனுக்கு பணம் கொடுத்து, அதுபோல் இஸ்ரேலுக்கு பணம் கொடுத்து, இப்போ அமெரிக்கா பொருளாதாரம் ஆடி போய் தான் இருக்கு. அது வழியால் தகவலை வெளிப்படுத்த இல்லை. இப்போ ஊடகங்கள் ஒரு செய்தி வந்துருக்கு அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் ஈரானுடைய அந்த வான் எல்லை வந்து விட்டது. இந்த ஈரான் வான் பரப்பில் வந்து ஈரானினுடைய எந்த விமானங்களும் பறக்க முடியாது. அது இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுகள் வந்து விட்டது, அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுகள் வந்து விட்டது சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லப்பட்ட தகவல் உண்மை என்று சொன்னால், இப்போ நான் கதைத்து கொண்டிருக்கிற இதே நேரம் ஏவுகணை வெடித்து சிதறி கொண்டிருக்கிறது. ஆகவே இது வந்து சர்வதேச போர் விதிமுறைகளுக்கு மாறானது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை நீங்கள் கடந்து விட்டீர்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதே போலதான் இஸ்ரேலும் ஈரானுடைய வைத்தியசாலையின் மீது ஆரம்பத்தில் விமான தாக்குதல் செய்திருந்தது. அப்பொழுது ஈரான் சொல்லும் பொழுது நாங்கள் இராணுவ தளங்கள் மீது தான் தாக்கியிருக்கிறோம் என்று இவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த வான் பரப்புகள் இஸ்ரேல் அமெரிக்காவிடம் சென்று விட்டது என்ற கதைகள் எல்லாம் இந்த இஸ்ரேல் ஈரான் பற்றிய ஊடகங்களில் வரக்கூடிய முழு தகவல்களும் முழுமையாக சரி என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் 2000 கிலோமீட்டர் மின்னல் வேகத்தில் சென்று தாக்கக்கூடிய எறிகணைகள், ஏவுகணைகளை எல்லாம் ஈரான் தயாரித்து உச்ச யுத்தத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதை விட அமெரிக்கா வந்தால் 50,000 சவப்பெட்டிகளை தயார் செய்யுங்கள் என்று ஈரானுடைய இராணுவ தளபதி சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேலை விட உங்களை தாக்குதான் எங்களுக்கு இலகு வேண்டும் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த ஈரானுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கில் 21 நாடுகள் இருக்கின்றது. அவர்கள் துணிச்சலாக வந்து சண்டை செய்யாவிட்டாலும் கூட ஈரானுக்கு சார்பாக அமெரிக்கா போர்க்களத்தில் ரங்கமாக இருந்தால் இந்த ஈரானுக்காக இரங்கல் தெரிவிக்க, ஆறுதல் தெரிவிக்க, இந்த போரை நிறுத்துமாறு வேறு வழிகளில் போராடுவதற்கு இந்த 21 நாடுகளும் தயாராக இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்கா எந்த ஒரு நிபந்தனையுமற்றி இந்த நாட்டுக்குள்ளே வர முடியாது. ஒரு நாட்டுக்குள்ளே எந்த விதமான நிபந்தனைகளும் மற்ற அமெரிக்கா வலையில வர முடியாது, வந்து யுத்தம் செய்ய முடியாது. அப்படி வந்தால் ஈரானுக்கு சார்பாக ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானை பலப்படுத்த தொடங்கும். பலப்படுத்தி யாருமே போரியல் வல்லுநர்கள், இராணுவ வல்லுநர்கள், போராளிகள் அல்லது அரசியல் வல்லுநர்கள், ஆருட வல்லுநர்கள் யாருமே சொல்வதற்கு மாறாக அமெரிக்காவினுடைய ஒரு உச்சியில உச்ச அடி ஒன்று விழுமாக இருந்தால் உலக ஒழுங்கு இதுவரைக்கும் இல்லாத அளவில் பெரிய மாற்றங்களை சந்திக்கும். இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பின்னர் அமெரிக்கா எவ்வளவு வல்லரசாகியதோ, நூற்றாண்டுகள் கடந்தும் அமெரிக்காவை ஒரு சிறப்பு, ஒரு பலமான நாடாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா சிரியாவாக இருக்கலாம், காசாவாக இருக்கலாம், ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம், ஈராக்காக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், இப்படி இஸ்லாமிய நாடுகளை இலக்கு வைத்து அமெரிக்கா செய்கின்ற இந்த யுத்தத்தினாலே சில நேரத்திலே ஈரானுடைய உச்ச தாக்குதல் அமெரிக்காவுக்கு எதிராக மாறுமாக இருந்தால் அமெரிக்காவுடைய ஒழுங்கு, உலக ஒழுங்கை அமெரிக்கா தீர்மானிக்கிறது என்ற நிலை மாறக்கூடிய சூழல் இருக்கின்றது. எனவே அப்படி இப்போ குறிப்பாக இந்த யுத்தம் ஒரு 6 அல்லது 7 நாளைக்குள்ளே முடிஞ்சிட வேண்டும். அப்படி முடியவில்லை, அப்படியான ஒரு சூழ்நிலையிலே தான் ஈழத்திலே, இலங்கையிலே ஒரு பொருளாதார பிரச்சனையும் வாழ்வாதார பிரச்சனைகளும் தலைதூக்க சந்தர்ப்பம் இருக்கிறதே தவிர இப்பொழுதுக்கு அது இலங்கையை பாதிக்கப் போவது இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் எங்களுடைய உள்ளூர் கடைக்காரர்கள் ஈரான் இதில் பக்கத்தில் இருக்குது என்பது போலே மக்களினுடைய பொருளாதாரத்தை இலங்கையிலே சுரண்ட தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் இலங்கையிலே இந்த மக்கள் மக்களினுடைய அடித்தட்டிலிருந்து சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை என்பதுதான் இதனை வெளிப்படுத்தி நிற்கின்றது. வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.